GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எதையுமே நிதானமா செஞ்சு வெற்றி காணக்கூடிய மனம் உள்ளவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாசமாவே அமையும் நம்ம எதிர்பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு 2இல் சனி இருப்பதும், 3இல் ராகுவும், 9இல் கேதுவும், 5இல் குருவும் இருக்கிறது கொஞ்சம் விசேஷமான அமைப்பு தான். ராசியை குரு பார்க்கறதுனால தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இது இருக்கு. ஆனால் இந்த மாதம் உங்களுடைய அஷ்டமாதிபதி சூரியன் சனியோட 2ல இருக்கிற காரணத்தினால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் நிதானத்தோடு பேசணும். உங்க நிதானத்தை தவற வைக்கிறதுக்கு அந்த அஷ்டமாதிபதி தயங்க மாட்டார்ன்றதை நம்ம கருத்துல எடுத்துக்கணும். அதே நேரம் 5ல உள்ள குரு உங்களுடைய லாபஸ்தானத்தையும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுறதுனாலையும் உங்களுடைய ராசியை பார்வையிடுறதுனாலையும் உங்களுக்கு வரக்கூடிய ஆதாயங்கள்ல எந்த குறைவும் ஏற்படாது. லாபங்களும் முறையா வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க சிறப்பா வேலை செய்யக்கூடிய அமைப்பு. உங்களுடைய சுகாதிபதி செவ்வாய், உங்களுடைய லாபாதிபதி செவ்வாய் பிப்ரவரி 21ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வருமான தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய உடம்பு அசௌகரியங்கள் குறையும். 6ல இருக்கிற செவ்வாய் நிறைந்த பலனை கொடுக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரம் சுக்கிரன் உச்சமா இருக்கிறதும் குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். அப்போ குடும்பத்துல மிகுந்த மகிழ்ச்சி உலவுன்னு நம்ம அறுதியிட்டு சொல்லலாம். கணவன் மனைவி கிட்ட உள்ள ஒற்றுமை மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு அளவு இல்லாம இருக்கும். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிற காரணத்தினாலையும் புத்திரஸ்தானத்துல குரு இருக்கிற காரணத்தினாலையும் பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பா இருக்கும். ஆனா கொஞ்சம் பொழுதுபோக்குல அவங்க கவனம் செலுத்தாம இருக்கிறது அவசியம். அதே சமயம் அவங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தேக ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சம்பந்தம் இல்லாத உடல் வலிகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நுரையீரல் சம்பந்தப்பட்டதோ அல்லது சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ உங்களுக்கு ஏற்படக்கூடும். கணவருக்கு அல்லது மனைவிக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும்னு சொன்னாலும் தந்தையுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கக்கூடிய காலகட்டம் தான். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பல முறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, குரு தட்சிணாமூர்த்தி, குருவோட ஜீவசமாதி. இங்கெல்லாம் நீங்க சென்று வரும்போது உங்களுடைய நன்மைகள் அதிகரிக்கும்.